இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேலம் அஸ்தம்பட்டியில லொக்கேட் ஆயிருக்க MKA ஹெர்பல் ப்ராடக்ட்ஸோட ஓனர் கண்ணகி மேம் அவங்கள தான் பார்க்க வந்திருக்கோம். அவங்க யாருன்னா ஓனா ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் மேக் பண்ணி மக்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்க அதுல என்னென்னலாம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு இந்த வீடியோல பார்க்கலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். என்னோட பேர் வந்து கண்ணகி. என்னோட பிராண்ட் நேம் பார்த்தீங்கன்னா MKA ஹெர்பல்ஸ். நம்ம இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அஸ்தம்பட்டியில் வந்து சேலம் நாட்டு மருந்து கடைன்னு வச்சுருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய மூலிகைகள் சார்ந்த உணவுப் பொருட்கள் தான் நம்ம கொடுத்துட்ருக்குறோம். நம்ம பார்த்தீங்கன்னா படித்தது பார்த்தீங்கன்னா நம்ம ஹெர்பல் தெரப்பி, ஹெர்பல் சயின்ஸு, இந்த மாதிரி நிறைய மூலிகை சார்ந்து நிறைய படிச்சிருக்கோம். நம்மளோட ஒவ்வொரு தயாரிப்பும் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஐஎஃப்ல தஞ்சாவூரில் பார்த்தீங்கன்னா ஐஎஃப்ல படித்தது தான் படித்து தான் நம்ம தயார் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். மூலிகை சார்ந்து இருக்கும். நம்மளோட ஒவ்வொரு பொருட்களும் மூலிகை சார்ந்து இருக்கும். நான் வந்து ஒரு எட்டு வருஷமா இதை நான் பண்ணிட்டு இருக்கேன். நான் மக்கள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நிறைய வரவேற்பு இருக்குது. நம்ம மூலிகைகள் நம்ம சொல்லும்போது பார்த்தீங்கன்னா நின்று கேட்குறாங்க. அதோட பயன்கள் வந்து அவங்களே நிறைய கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. நம்ம ஷாப்புக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒருத்தர் வந்தால் கூட ஹாஃப் அன் ஹவர் எடுத்து அந்த அளவுக்கு பேசுகிறாங்க. அந்த அளவுக்கு நல்லா போயிட்டு இருக்குது.
ஓகே மேம், இப்போ எல்லாருமே கெமிக்கல் நோக்கியா போயிட்டு இருக்காங்க. ஜங்க் ஃபுட்டா இருக்கட்டும், எல்லாமே ஃபாஸ்ட் மூவிங் வேர்ல்ட்ல போயிட்டு இருக்கு. நீங்க ஏன் மேம் ஹெர்பல் பத்தி சூஸ் பண்ணீங்க? ஹெர்பல் ஏன் சூஸ் பண்ணீங்க நீங்க?
எங்க வீட்டுலன்னு சொல்லி எடுத்துட்டோம்னா பார்த்தீங்கன்னா எங்க வீட்டுக்காருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சுகர் இருந்தது. அப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மெடிசன்ஸ் எடுக்கும்போது எங்களுக்கு ரொம்ப ஒரு மாதிரி அவருக்கு வயிறு புண்ணாயிரும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருந்தது. அப்போ நாங்கள் வந்து சித்த மருத்துவத்தை தேடி ரொம்ப நிறைய இடத்துங்களுக்கு போனோம். சரியான ஒரு தீர்வே கிடைக்கல. அதுக்கு பிறகு சரி நம்மளே ஒரு சில விஷயங்கள் படிச்சா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அதுல இருந்து நான் படிச்சு இது இந்த அளவுக்கு நான் வந்து இப்போ நிறைய பேருக்கு நிறைய பண்றோம்னா ஆஹ் எங்க வீட்டுக்காரர் தான் காரணம் சொல்லப்போனா.
என்னென்ன படிச்சிருக்கீங்க மேம்? இதுக்கு அந்த இதுக்காக எது என்னென்ன படிச்சிருக்கீங்க?
நம்ம ஹெர்பல் சம்மந்தப்பட்டது ஹெர்பல் தெரப்பி படிச்சிருக்கேன், ஹெர்பல் சயின்ஸ் படிச்சிருக்கேன். ஆஹ் இந்த மாதிரி வந்து நிறைய வைத்தியர்கள்ட்ட வந்து நிறைய கத்துட்டு இருக்கேன் நான். கிட்டத்தட்ட எட்டு வருஷம் இதுல நான் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கேன். நான் நிறைய மூலிகைகள் பத்தி இன்னைக்கும் படிக்க சொன்னா கூட ரொம்ப இன்ட்ரெஸ்டா படிப்பேன் நான். அந்த அளவுக்கு ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
ஓகே மேம், இப்போ வந்துட்டு எங்கெங்க மேம் இப்போ வந்துட்டு லான்ச் பண்ணிட்டு இருக்கீங்க கடை எல்லாத்தையும்?
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஹஸ்தம்பட்டியில இருக்கு. நம்மளோட ஷாப் பார்த்தீங்கன்னா ஹஸ்தம்பட்டியில இருக்கு. ஆஹ் அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம கொண்டப்பநாயக்கன்பட்டியில ஒரு ஷாப் ஒன்று ஓப்பன் பண்றோம். சின்ன ஒரு குட்டியாக ஒரு ஃபேக்ட்ரி ஒன்று ஆரம்பிச்சுட்டு அதுலேயும் பார்த்தீங்கன்னா மேனுஃபேக்சர் யூனிட் வந்து இப்போ வேற இடத்துல இருக்கு. ஆஹ் நம்ம வந்து இப்போ கொண்டப்பநாயக்கன்பட்டியில மறுபடியும் ஆரம்பிக்க போறோம்.
ஓகே மேம், இப்போ எல்லாருமே கெமிக்கல் ப்ராடக்ட் யூஸ் பண்ணிட்டு இப்போ நேச்சருக்கு வராங்க அப்படின்றப்போ அவங்கள்ட்ட எப்படி இருக்கு வரவேற்பு? யூஸ் பண்றாங்கன்னா மக்கள்கிட்ட வரவேற்பு எப்படி இருக்கு?
ரொம்ப நல்லா இருக்கு. முன்ன அளவுக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா கொரோனாக்கு பிறகு மக்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து மூலிகையை தேடி நமக்கு வந்து செஞ்சு கொடுக்க ஆள் இருக்காங்களாங்கிற மாதிரி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம நிறைய பேர் வந்து கேட்குறாங்க, இது பண்ணி கொடுங்க, இந்த கஞ்சி இல்லை இந்த அரிசியில கஞ்சியை ரெடி பண்ணி கொடுங்க, இல்லை சொல்லுங்க நாங்களே ரெடி பண்ணிக்கிறோம். இந்த மாதிரி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஆஹ் அலோபதியை விட்டுட்டு நம்ம சித்த மருத்துவத்துக்கு நிறைய பேர் வர ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதனால இதுலயே பார்த்தீங்கன்னா நிறைய தீர்வுகள் இருக்கு. நம்ம ஒரு தேநீர் குடிக்கிறனாலே பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கு, நம்மளே நிறைய கொடுத்துட்டு இருக்கோம் நம்ம. அதனால மக்கள்கிட்ட நிறைய வரவேற்பு இருக்குது.
ஓகே மேம், இப்போ வந்துட்டு தேநீர்னு சொன்னீங்க இல்லையா, அந்த மாதிரி நம்ம கடையில இந்த மாதிரி காமனா ஷாம்பு, ஹேர் ஆயிலை தாண்டி வேற என்ன புதுசா பண்ணிட்டு இருக்கீங்க?
இதுல பாத்தீங்கன்னா செம்பருத்தி தேநீர், செம்பருத்தி, மருதம்பட்டை, வெண்தாமரை இதெல்லாம் போட்டு நம்ம ஒரு தேநீரா கொடுக்குறோம். அப்ப பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா இதயத்துல வந்து இந்த கொழுப்புகள் சேராம தடுக்குது. இதெல்லாம் நிறைய, அதாவது லேட்டா ஆனாலும் நம்ம நல்லா இருக்கும். அந்த தேநீர் குடிக்கும்போது ரொம்ப நல்லா இருக்கும், உடம்பு நல்லா சுறுசுறுப்பா இருக்கும். ஆஹ் எல்லா விதத்துலயும் ரொம்ப அந்த தேநீர் நல்லது. அது இல்லாம ஆவாரம் பூ மட்டும் நம்ம கொடுக்குறோம். ஆஹ் நம்ம என்னதான் டேப்லெட் எடுத்தாலும் இதையும் சேர்த்து நம்ம குடிக்கும்போது பாத்தீங்கன்னா சைடு எஃபெக்ட் வராது, வராம தடுத்துக்கலாம் நம்மளே. அதனால பாத்தீங்கன்னா அதுவும் நம்ம எடுத்துக்கலாம், ஆஹ் இதுவும் நம்ம எடுத்துக்கும் போது உடம்புக்கு ரொம்ப நல்லா இருக்கும்.
ஓகே மேம், இப்போ ஓன் ஷாப் ரன் பண்ணிட்டு இருக்கீங்களா மேம் நீங்க?
ஆமா, இது நம்மளோட சொந்த ஷாப் தான்.
ஓகே மேம், இப்போ வந்துட்டு இப்போ ஸ்டார்ட் பண்ணிருக்கீங்க இல்லையா, இதுக்கு ஃபேமிலில இருந்து என்ன மேம் சப்போர்ட் இருக்கு உங்களுக்கு?
ஆஹ் ஆரம்பத்துல கொஞ்சம் சப்போர்ட் இல்லை தான். ஆஹ் அதுக்கு பிறகு நிறைய ஃபோன் கால்ஸ் வந்து இந்த மாதிரி இது நல்லா இருக்கு, நீங்க நீங்க தயாரிச்ச இந்த தேநீர் நல்லா இருக்கு, இந்த ஹேர் ஆயில் நல்லா இருக்கு, இது மாதிரி நிறைய ஃபீட்பேக் நல்லா வரவும் அப்புறம் வீட்டில் உள்ளவங்க எல்லாமே சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆஹ் எங்க பொண்ணு, எங்க பையன் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப இயற்கையை விரும்புறவங்க தான். ஆஹ் எங்க வீட்டுக்காரர் அப்படியே தான் ரொம்ப நல்லா. அதனால பார்த்தீங்கன்னா ஈஸியா வந்து என்னால் இதில் வந்து அச்சீவ் பண்ண முடிஞ்சது எங்களால்.
ஓகே மேம், இப்போ கடைக்கு வந்து கஸ்டமர் வராங்கன்னா அவங்க எப்படி மேம் தக்க வச்சுப்பீங்க நீங்க?
கடைக்கு கஸ்டமர் வந்தாங்கன்னா ஒரு பொருளை கேட்குறாங்கன்னா உடனே அந்த பொருளை எடுத்து நான் உடனே கொடுக்கறது கிடையாது. இது எதனால சாப்பிட்றீங்க, எதுக்காக சாப்பிட்றீங்க அப்படின்னு சொல்லி நான் கேட்டுக்கிறது. அதுக்கு பிறகுதான் எடுத்தே கொடுக்கறது. அப்போ அவங்களுக்கு தெரியாத விஷயங்கள், எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை கண்டிப்பா அவங்களுக்கு ஷேர் பண்ணுவேன் நான். அது அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போயிடும். அந்த மாதிரி தான் கொடுத்துட்டு இருக்கேன். அதனால கஸ்டமர்ஸ் வந்து நம்மளை விட்டு போறதே கிடையாது.
ஓகே மேம், அவங்க வேற என்னென்ன சொல்லியிருக்காங்க? இப்போ ப்ராடக்ட் வந்து ஸ்பெசிஃபிக்காக சொன்னீங்க இல்லையா, அந்த மாதிரி டீ குடிக்கிறதா இருக்கட்டும் அந்த மாதிரி சொல்றாங்க இல்லையா, அவங்க இருந்து ஃபீட்பேக் எப்படிலாம் வருது உங்க ப்ராடக்ட்காக?
உம் ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு சில நேரத்துல அவங்க வந்து கேட்பாங்க ஃபோன் பண்ணி, எனக்கு வந்து தேநீர் வேணும், எனக்கு வந்து ஆவாரம் பூ தேநீர்னா கொஞ்சம் ஸ்டாக் கம்மியா இருக்குன்னா, ஐயோ கண்டிப்பா எனக்கு வேணும், இன்னைக்கு ஒரு நாளைக்கு தான் இருக்கு. அந்த அளவுக்கு ரெகுலரா எடுத்துக்கிறவங்க நம்மகிட்ட நிறைய கஸ்டமர்ஸ் இருக்காங்க. அந்த மாதிரி கொடுத்துட்டு இருக்காங்க. பூனை மேசி தேநீர்லாம் பாத்தீங்கன்னா ஆஹ் நமக்கு வந்து கிட்னில ஆஹ் என்ன ப்ராப்ளம் இருந்தாலும் சரி பண்ணி கொடுக்கும். இப்ப வந்து யூரின் போகும்போது எரிச்சல் இந்த மாதிரி இருந்தாலும் அதெல்லாம் சரி பண்ணி கொடுக்கும். உடம்புல வந்து அதாவது உப்பு அதிகமாக இருந்தாலும் சரி பண்ணி கொடுக்கும். இதெல்லாம் வந்து இயற்கை மருத்துவத்துல நம்ம சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு நிறைய பய பயன்கள் இருக்கு.
ஓகே மேம், இப்போ வந்துட்டு தேநீர் பத்தி சொன்னீங்க இல்லையா, இப்போ அதிகமா எல்லாருமே விரும்புறதுன்னா பால் டீ இருக்குல்ல, கடையில போற அந்த பால் டீ, பால் காஃபி தான்.
உம்
ஸோ அதுக்கும் இதுக்கு என்ன மேம் டிஃபரன்ஸ்? அந்த டீவை வந்து கன்சியூம் பண்ணா உடம்புக்கு என்னென்ன பிரச்சனைகள்லாம் வருது?
இப்ப பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஒயிட் சுகர் சேர்க்கிறோம். நம்ம ஒயிட் சுகரே நம்ம சேர்க்கறதே கிடையாது. நான்லாம் ஒயிட் சுகர் வீட்டுலாம் இப்ப கிட்டத்தட்ட எட்டு வருஷத்துக்கு மேல ஆயிருச்சு. ஆஹ் நம்ம கஸ்டமர்ஸும் அதே மாதிரிதான். அதுல பால் டீ குடிக்கிறதுனால அந்த நேரத்துக்கு வந்து ஒரு புத்துணர்ச்சியா இருக்கும். ஒரு ஓகே நமக்கு வந்து நல்லா சுறுசுறுப்பா இருக்குன்னு அவங்க நினைச்சிட்டு குடிக்கிறாங்க. ஆனா நம்ம தேநீர் குடிக்கும்போது பாத்தீங்கன்னா உடம்புக்கு வந்து ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். எந்த ஒரு ப்ராப்ளம்ஸ் இருந்தாலும் இந்த தேநீர் நீங்க குடிக்கும் போது அந்த ப்ராப்ளம்ஸை சரி பண்ணி கொடுக்கும் உங்களுக்கு. அதுதான் அது வந்து சுறுசுறுப்பா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக குடிக்கிறது, டேஸ்ட்டுக்காக குடிக்கிறது. இது வந்து உடம்புல உள்ள ஆஹ் என்ன பிரச்சனைகள்னு அதை தீர்த்து வைக்கும். அது அதுதான் அது மூலிகைனால அதுதானே.
ஓகே மேம், இப்போ அடுத்ததா என்னன்னா, அந்த க- கடையை ஸ்டார்ட் பண்றப்போ உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் என்ன? ஐ மீன் அந்த ஸ்ட்ரகிள்ஸ் என்னென்ன ஃபேஸ் பண்ணீங்க ஸ்டார்ட் பண்றப்போ?
வீட்ல இருந்து தான் வந்து ஆரம்பிச்சேன் நான். ரொம்பலாம் முதலீடெல்லாம் போடலை, ஒரு தௌசண்ட் ருபீஸ் தான். அதுல ஆரம்பிச்சது தான் நான் இவ்வளோ பெரிய ஷாப்பாக வச்சிருக்கேன் நான். ஒவ்வொரு ப்ராடக்டாக நம்ம வந்து நான் ரெடி பண்ணி அதை போயிட்டு மக்கள்கிட்ட சேர்க்கும் போது பார்த்தீங்கன்னா நிறைய கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. நம்ம வந்து அதெல்லாம் வந்து கிளியர் பண்றதுக்காட்டி எனக்கு அப்படியே போதும் போதும் ஆயிரும். இருந்தாலும் ஒரு மனசை தளர விடாம அதை கொடுத்து அதை சரி பண்ணி அதுக்கு பிறகு வந்த கஸ்டமர்ஸ் தான் இன்னைக்கும் நம்மகிட்ட இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு இருக்கு. நிறைய வந்து கேட்பாங்க, நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கும் அதுல. ஆஹ் அதெல்லாம் நான் நிறைய ஃபேஸ் பண்ணியிருக்கேன் நான்.
என்ன மேம் கேட்பாங்க? என்ன மாதிரிலாம் கேட்டிருக்காங்க?
இதுல என்ன தயாரிச்சிருக்கீங்க, எப்படி நம்பி சாப்பிடுறது, இதை நம்பி சாப்பிட்டா இந்த மாதிரிலாம் அவங்க நல்லா இருக்கா, எத்தனை பேருக்கு நல்லா இருக்கு, அதெல்லாம் சொல்லுங்க நீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா எனக்கு வந்த ஃபீட்பேக்ல நிறைய பேர் வாய்ஸ் கால்லாம் கூட அனுப்பிச்சிருக்கிறாங்க இந்த மாதிரி. அதெல்லாம் கூட போட்டு காட்டியிருக்கேன் நான். காட்டின பிறகுதான் ஓகே வாங்கிட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி பேசிட்டு தான் வாங்கிட்டே போவாங்க. ஆனாலும் அதை வாங்கிட்டு போனவங்க அடுத்தே வந்து கண்டிப்பா வந்து நம்மள்ட்ட வாங்கிட்டு போவாங்க, அந்த அளவுக்கு இருக்கும்.
Okay ma'am. இப்போ பிஸ்னஸ் அப்படின்னாலே அடி அடிபட்டு தான் எல்லாரும் மேல வருவாங்க. ஸோ அப்படி இருக்கிறப்போ அந்த பிஸ்னஸ் எப்படி நீங்க வந்துட்டு பார்த்து ஹேண்டில் பண்றீங்க?
ம்.
இப்போ ஒண்ணு இல்ல மூணு ஷாப் வச்சிருக்கேன் சொல்றீங்க இல்லையா? ஸோ அப்படி எப்படி ஹேண்டில் பண்றீங்க மூணு ஷாப் அப்படின்றப்போ?
ரெண்டாவது அதாவது ஃபர்ஸ்ட் பார்த்தோம்னா நமக்கு வந்து என்னோட என்னை பொறுத்தளவுக்கு ரொம்ப பஞ்சுவாலிட்டியா நான் எதிர்பார்ப்பேன் நான். ஷாப்னா ஒரு பத்து மணிக்கெல்லாம் பத்து மணிக்கெல்லாம் ஓப்பன் பண்ணிடணும், எல்லா பொருளும் இருக்கணும், வந்த கஸ்டமர் இல்லைன்னு போகக்கூடாது. அப்படியே இல்லைன்னு போனால் கூட நான் எழுதி வச்சுட்டு அவங்கள கூப்பிட்டு வந்து நான் வந்து அந்த பொருள் எல்லாம் கொடுத்துருவேன் நான். அதனாலதான் இன்னைக்கே வளர்ந்தது காரணம் என்னன்னா அந்த பஞ்சுவாலிட்டின்னு தான் நான் சொல்லுவேன் நான். கரெக்டான ஒரு டயத்துக்கு இருக்கணும், இந்த கடைக்கு போனால் இந்த பொருள் கிடைக்குன்னு சொல்லிட்டு மக்கள் வராங்க. ஆஹ் இல்லைனாலும் நம்ம ஃபோன் பண்ணி கூப்பிட்றோம், அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. அதனாலதான் இந்த அளவுக்கு நாங்கள் வளர்ந்தது காரணம் கஸ்டமர்ஸ் தான்.
ஓகே. இப்போ டைம் மேனேஜ்மெண்ட் சொன்ன உடனே அடுத்து என்ன நான் கேட்கணும்னா, இப்போ ஹவுஸ் ஒய்ஃபா இருப்பீங்க, ஃபேமிலியும் பார்த்துக்கிட்டு கடையும் பார்த்துக்கிட்டு எப்படி அதை மேனேஜ் பண்றீங்க மேம், ஃபேமிலி அண்ட் ஷாப்?
இன்னைக்கும் காலையில டிஃபன் செய்கிறோம், கா மதியம் சாப்பாடு செய்கிறோம், நைட் டிஃபன் செய்கிறோம். இந்த சமையல் அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. என்னை பொறுத்தவரைக்கும் நான் கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் தேர்ட்டி தான் இன்னைக்கு எந்திரிக்கிறேன். எந்திரிச்சிட்டு கடை கடன்னு விறுவிறுன்னு வேலையை முடிச்சுட்டு அதுக்கு பிறகு நாங்கள் வந்து ஷாப்புக்கு வந்துடுவோம். பெரிய விஷயமா எனக்கு தெரியல. எனக்கு வந்து இதுதான் இந்த ஷாப்பு தான் என்ன என்னோட உலகமே பார்த்தீங்கன்னா இந்த மூலிகை சார்ந்து என்னோட ஷாப்பு. இதுக்கு பிறகு நிறைய மூலிகைகள் பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைப்பேன் நான், நிறைய படிக்கணும்னு ஆசைப்படுவேன் நான். இன்னைக்கு நான் வந்து ஒரு மூலிகை பார்த்தீங்கன்னா அது ஃபுல்லாக படிக்கணும்னு நினைப்பேன் நான். அந்த அளவுக்கு ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அதனால நான் வீட்டில் இருக்க நேரங்களை விட நம்ம ஷாப்ல இருக்க நேரம் தான் ரொம்பவும் அதிகம் எனக்கு பிடிச்சது.
இப்போ வந்துட்டு ஓனா யாராவது ஷாப் வைக்கிறாங்க, அதுவும் ஹெர்பல் பேஸ்ட் ஷாப் வைக்கிறாங்கன்னா அவங்களுக்கு நீங்க கொடுக்குற டிப்ஸ் ஏதாவது இருந்தா நீங்க சொல்லலாம் மேம்.
ஆ கண்டிப்பா. அதாவது நம்ம ஓனா வைக்கிறாங்க அப்படின்னா முதல்ல வந்து தெரிஞ்சுக்கணும் எல்லா விஷயத்தையும். ஒரு அதாவது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் தெரிஞ்சுக்கலாம் கூட ஒரு செவன்டி பர்சன்டேஜ் அதாவது அதை பத்தி தெரிஞ்சுக்கணும். அதை நம்ம வந்து உணரணும். ஒரு பொருளை நம்ம வாங்கி சாப்பிட்டு பார்த்து உணரணும். உணர்ந்தா மட்டும்தான் அதை நம்ம சொல்லவும் முடியும், ஒரு ஷாப் வைக்கவும் முடியும். அதுக்காக எல்லாத்தையும் சாப்பிட முடியும்னா முடியாது தான். இருந்தாலும் ஒரு முக்கியமான பொருளை நம்ம சாப்பிட்டு பார்க்கணும். சாப்பிட்டு பார்த்தா தான் ஹெர்பல் ஷாப் வைக்கிறதுக்கே முடியும். ஒரு தேநீர்னா கூட அந்த தேநீர் குடிச்சு பார்க்கணும், அப்பதானே தெரியும்.
கொடுக்குறதுக்கு.
மேம், இப்போ ஃபைனலா வந்துட்டு மக்களுக்கு நீங்க சொல்லக்கூடிய ஒரு விஷயம், உங்க இருந்து ஷேர் பண்ணக்கூடிய விஷயம்னா அது என்ன மேம் இருக்கும்?
அதாவது காலையில எந்திரிச்சு நம்ம சாப்பிட்டோமா, ஓகே, ஓடிக்கிட்டே இருக்கோம். நம்ம நம்ம நோயிலேருந்து நம்ம உடம்ப நம்ம கா காப்பாற்றிக்கணும், நம்ம நல்லா இருக்கணும்னு நினச்சோம்னா காலையில எந்திரிச்ச உடனே நல்ல ஒரு தேநீர் குடிக்கலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா காலைல எந்திரிச்சோன்னா ஒரு தேங்காய் எண்ணெய் ஒரு ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவு வாயில போட்டு நல்லா வாய்க்கு புளிச்சுட்டு நீங்கள் துப்பிட்டு, அதுக்கு பிறகு ஒரு பல் துலக்கிட்டு, அதுக்கு பிறகு ஏதோ ஒரு தேநீரை எடுத்துட்டு சாப்பிடும் போது நான் கரெக்டான அளவில் சாப்பிட்டு நல்லா மென்று கூலாக்கி நீங்கள் சாப்பிடும் போது எந்த நோயுமே வராது. அதே மாதிரி நைட்டு படுக்கும் போது நல்லா தொப்புல நல்லா எண்ணெய் வச்சுட்டு நீங்கள் படுத்தீங்கன்னா நோய் வரதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதே போல் நிறைய பேர் தூக்கம் வரலன்னு சொல்கிறாங்க. நல்லா பாதத்தில் ஒரு ரெண்டு மூணு டாப்ஸ் நல்லா எண்ணெய் தேங்காய் எண்ணெய் விட்டு நல்லா தேய்ச்சிட்டு நீங்கள் படுத்து பாருங்க, நல்லா தூக்கமும் வரும். இதுதான் நான் சொல்ல விரும்புறது. இது எந்த செலவுமே கிடையாது இல்லைங்களா?
ம்.
ஒரு தேங்காய் எண்ணெய் ஊற்றி வாய்க்கு புளிக்கிறதுல ஒரு செலவு ஒன்றும் பெருசாக கிடையாது.
ம்.
அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா தொப்புல எண்ணெய் வைக்கிறனாலும் உங்களுக்கு எந்த பெரிய அளவு செலவு கிடையாது. சாப்பாடை மென்று அந்த உமிழ்நீரோட சாப்பிடும்போது நமக்கு நோயே வராது.
ம்.
அதை நான் எப்பயுமே சொல்ல விரும்புறது அதுதான்.
Okay ma'am. இப்போ நிறைய பேருக்கு ஸ்நாக்ஸ் கிரேவிங்ஸ் இருக்கும் இல்லையா? அதிகமா வந்து ஸ்நாக்ஸ் சாப்பிட்டே இருக்கணும் அப்படின்லாம் நினைப்பாங்க. ஸோ அவங்களுக்கு என்ன மாதிரி நீங்க சஜஸ்ட் பண்ணுவீங்க? ஏதாவது ப்ராடக்ட் ஏதாவது இருக்கா? இல்ல நீங்க நீங்க வந்து இப்போ தனிப்பட்ட முறையில சொல்லணும்னா சொல்லலாம்.
ஸ்நாக்ஸ் சாப்பிடலாம், பொரிச்சது சாப்பிடாம வேக வச்சது சாப்பிடலாம். எது சாப்பிட்டாலும் நல்லா மென்று கூலாக்கி சாப்பிடுங்க, அது உடம்புக்கு செட் ஆகிக்கும். அப்படியே வந்து அவசரத்துல நின்றுட்டு சாப்பிட்றது, அப்படியே ஓடிக்கிட்டே சாப்பிட்றது, அதெல்லாம் இல்லாம ஒரு பத்து நிமிஷங்கிறது ஒரு பதினஞ்சு நிமிஷம் மென்று நல்லா சமணங்கள் போட்டு உட்காந்து பொறுமையா சாப்பிட்டு பாருங்க, நோயே வராது.
இப்போ வந்துட்டு பாரம்பரிய விஷயம் ப- எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, ஷாம்பு எல்லாமே பண்ணிட்டு இருக்கீங்க. அந்த வகையில இப்ப பாரம்பரிய அரிசியெல்லாம் இருக்கும் இல்லையா, தானியங்களா இருக்கட்டும், ஸோ அந்த அது எவ்வளவு முக்கியம் மேம் இப்போ நம்ம லைஃப்ல?
ம் ஆஹ் அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஸ்ட்ரென்த்தா இருந்தாங்கன்னா அந்த காலத்துல களி தான் நிறைய சாப்பிடுவாங்க, ராகி களி தான் நிறைய சாப்பிடுவாங்க. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா சுகர் உள்ளவங்க பாத்தீங்கன்னா களி சாப்பிடாதீங்க அப்படிங்கிறாங்க. அப்படிலாம் கிடையாது, எந்த பொருளும் மென்று சாப்பிடணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம ஷாப்ல எடுத்தோம்னா இப்போதைக்கு நான் வந்து கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு அரிசிகள் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஆஹ் எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம் மாப்பிள்ளை சம்பா, ஆஹ் அதாவது ஆஹ் காட்டியானம், கருங்குருவை, ஒரு சில அரிசிகள் தான் தெரியும். ஆனா நம்ம கடையில பாத்தீங்கன்னா காட்டியானம், கருங்குருவை, காளா நமக்கு, அறுபதாம் குருவை, இந்த மாதிரி நிறைய அரிசிகள் இருக்கு. கிட்டத்தட்ட இருபது அரிசிகள் பக்கம் கொடுத்துட்டு இருக்கிறோம். இதுல வந்து கஸ்டமர்கிட்ட வந்து நான் டெய்லியுமே வந்து எந்த கஸ்டமர் வந்தாலும் அந்த அரிசிகளை பத்தி கண்டிப்பா நான் சொல்லுவேன். நான் இப்போ வந்து வாழன் சம்பா இருக்கு, இந்த மாதிரி காட்டியானம், கருங்குருவை தான் நிறைய பேர் தெரியுது. அதெல்லாம் பாத்தீங்கன்னா சுகருக்கு நல்லது. காட்டியானம், கருங்குருவை சுகருக்கு நல்லது. கருப்பு கவுனி வெயிட் லாஸ்க்கு நல்லது. வெள்ளையா உள்ளதை தவிர இந்த கலரா உள்ள அரிசிகள் எல்லாமே நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லதுதான். அதே மாதிரி கருப்பு உளுந்துல நம்ம கஞ்சி மிக்ஸ் பண்றோம். அந்த கருப்பு உளுந்து கஞ்சி மிக்ஸ் ரொம்ப நல்லது உடம்புக்கு. அந்த காலத்துல லேடிஸ் சின்ன பிள்ளைங்களா இருந்தாலும் சரி, பெரியவங்களா இருந்தாலும் சரி, ஆஹ் அந்த கருப்பு கருப்பா இருக்கிற எந்த பொருளுமே உடம்புக்கு ரொம்ப நல்லதுதான். அந்த வகையில பாத்தீங்கன்னா நம்ம அரிசிகள் நிறைய கொடுத்துட்டு இருக்கோம். ஆஹ் சிறுதானிய அரிசிகளும் பொங்கல் மிக்ஸ் இருக்கு, இந்த மாதிரி நிறைய கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம அரிசிகளை பத்தி அவேர்னஸ் நிறைய கொடுத்துருக்கேன் நான். காளா நமக்கு இருக்கு, ஆஹ் வாலன் சம்பா இருக்கு, ஆஹ் இது குள்ளக்கார் இருக்கு, குடவாழை இருக்கு. இப்போ ஒரு அல்சர் ப்ராப்ளமே இருக்கு அப்படின்னு சொன்னா குடவாழை அவங்க சாப்பிடலாம். அந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒரு அரிசிகள் இருக்கு. அவங்க அரிசிகள் கேட்கும் போது அதோட விளக்கத்தையும் கொடுத்து நம்ம ஒரு மெடிசனா எடுத்துக்கிறதுக்கு இல்லாம அதையும் தாண்டி இந்த மாதிரி அரிசிகளை நீங்க சாப்பிடுங்க, அப்போ வந்து இன்னமும் உங்களுக்கு வந்து விட்டமின் சத்துக்கள் நிறைய கிடைக்கும், ஆஹ் ஹெல்த்தி ஃபுட்டாகவும் இருக்கும் நமக்கு. இதெல்லாம் சாப்பிடுங்க நிறைய பேருக்கு நான் சொல்லியிருக்கேன் நான். அந்த மாதிரி தான். அதே மாதிரி பூக்கள்ல பார்த்தீங்கன்னா செம்பருத்தி பூ, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்லயே வந்து பூக்கும். அதெல்லாம் ஒரு நாலு பூ எடுத்து ஒரு தேநீர் மாதிரி வச்சு குடிக்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த இதயத்துக்கு ரொம்ப நல்லது. அந்த மாதிரிலாம் நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களையும் நம்ம பார்த்து பார்த்து பண்ணும்போது நம்ம வந்து மருத்துவ செலவு பண்ண வேண்டிய அவசியங்கள் இருக்காது. நன்றிங்க சார்.
நன்றி மேம்.
நன்றிங்க.